The Father sent Jesus to the earth saying, "You are the light of the world, go and show my light there."
பிதாவானவர் குமாரனை நோக்கி, நீர்தான் இந்த உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறீர், ஆகவே உலகத்துக்கு செல்லும் என்று சொல்லி இயேசுவை அனுப்பினார்.
And what was that light?
அந்த ஒளி என்றால் என்ன?
Many people think light is some knowledge.
அநேகர் ஒளி என்று சொன்னால் அது ஒரு அறிவு என்று எண்ணுகிறார்கள்.
You know, you hear some truth in the meeting and you say, I got light on that.
நீங்கள் ஒரு கூட்டத்திலே ஒரு செய்தியை கேட்கிறீர்கள், எனக்கு இது வெளிச்சமாக இருந்தது என்று சொல்லுகிறீர்கள்.
In the Old Testament, the light was something written in the Bible.
பழைய உடன்படிக்கை காலத்திலே ஒளி என்று சொன்னால் வேதத்தில் எழுதப்பட்ட ஒன்று.
Like God had given them so many laws and they got light on God's standards.
அநேக பிரமாணங்களை தேவனுடைய தரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அதை அவர்கள் வெளிச்சமாக எண்ணினார்கள்.
So you read in a verse like Psalm 119,
ஆகவே சங்கீதம் 119 உள்ள ஒரு வசனத்தை போல ஒரு வசனத்தை வாசிக்கிறீர்கள்.
verse 105.
105ஆம் வசனம்,
Thy word is a lamp to my feet and a light to my path.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
What was the light in those days?
அந்த நாட்களிலே இந்த வெளிச்சம் அல்லது தீபம் என்றால் என்ன?
The Word.
வசனம்.
When different people preached the Word, people got light.
பலவிதமான பேர் பிரசங்கம் செய்யும் பொழுது ஜனங்களுக்கு வெளிச்சம் கிடைத்தது.
Jeremiah or Isaiah preached something, people got light.
Jeremiah, ஏசாயா போன்றவர்கள் அவர்கள் பிரசங்கித்த பொழுது ஜனங்களுக்கு வெளிச்சம் கிடைத்தது.
They got light on what God was saying to them.
தேவன் தங்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்கிற விஷயத்திலே அவர்களுக்கு வெளிச்சம் கிடைத்தது.
Or you see 130, verse 130.
130ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
The unfolding of your word gives light.
130ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் நம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தருகிறது.
That means through the word they got light.
வார்த்தையின் மூலமாய் அவர்கள் வெளிச்சம் பெற்றார்கள்.
And so it says in Psalm 1,
ஆகவே சங்கீதம் 1 நாம் வாசிக்கிறோம்,
blessed is the man who meditates on the law of the Lord, verse 2, day and night.
இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவன் என்று நாம் சங்கீதம் 1, 2, 3 வாசிக்கிறோம்.
Because when he meditates on the law of God in the Old Testament, he gets some light. This is God's standard.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய வார்த்தைகளை தியானித்தால் நாம் தேவனுடைய தரத்தை பற்றி அறிந்து கொள்கிறோம், வெளிச்சம் பெறுகிறோம்.
You see, think of some young man who did not know how to respect his older people in his society.
ஒரு இளைஞனை எண்ணிக்கொள்ளுங்கள், முதியவர்களை எப்படி மதிப்பு செய்வது, மரியாதை கொடுப்பது என்பதை அறியாதிருக்கிறான்.
So one day he reads In Leviticus,
ஆகவே ஒரு நாளிலே லேவியராகமம் புத்தகத்தை வாசிக்கிறான்.
and he comes to chapter 19,
அப்படியே வாசித்துக் கொண்டே வருகிறான். இப்பொழுது 19ஆம் அதிகாரத்துக்கு வந்துவிட்டான்.
and he reads in verse 32,
அங்கே 32ஆம் வசனத்திலே வாசிக்கிறான்.
you must rise up before a gray-headed man and honor the aged person, because that is how you prove that you fear God.
முடி நரைத்தவர்களுக்கு முன்பாக, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம் பண்ணு, அப்படித்தான் நீ தேவனுக்கு பயப்படுகிறாய் என்று அந்த வசனத்தை வாசிக்கிறார்.
So this young man reads that
ஆகவே இந்த வாலிபன் இந்த 32ஆம் வசனத்தை வாசிக்கிறார்.
and he gets light.
இதை வாசித்த உடனே அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது.
How do I prove that I fear God?
நான் தேவனுக்கு பயப்படுவதை எப்படி நான் நிரூபிக்க முடியும்?
Yeah, many ways.
பல விதங்களிலே நிரூபிக்கலாம்.
Avoiding sin.
பாவத்தை தவிர்ப்பதன் மூலமாய்.
Here is one more way
இங்கே இன்னும் ஒரு வழி இருக்கிறது.
that I respect people who are older to me.
என்னை காட்டிலும் வயது முதிர்ந்தவர்களை நான் மதிக்கிறேன், மரியாதை செலுத்துகிறேன்.
So he gets light from the Word.
ஆகவே வார்த்தையிலிருந்து அந்த இளைஞனுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது.
And that is just one example.
இது ஒரே ஒரு உதாரணம் தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
There are many things like this that a sincere, God-fearing person in the Old Testament got light from the Word.
இது போல பல காரியங்கள். ஒரு உண்மையான தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது வெளிச்சம் பெற்றான்.
Now, if a person did not care to read the Word, then he won't get light.
தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதற்கு அக்கறையின்றி இருந்தால் வெளிச்சம் பெற முடியாது.
Then he remains in darkness in some area in his life.
ஏதோ தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியிலேயே இருளிலேயே தங்கிவிடுகிறான்.
So the entrance of God's Word gives light.
ஆகவே தேவனுடைய வார்த்தை உள்ளே பிரவேசிக்கும் பொழுது அது வெளிச்சத்தை தருகிறது.
But in the New Testament, God has raised the standard much higher.
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே தேவன் இன்னும் அதிகமாக இந்த தரத்தை உயர்த்தி விட்டார்.
In John chapter 1,
யோவான் 1ஆம் அதிகாரம்
we read in verse 4
4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
that in Jesus Christ was life, and that life was the light of men.
இயேசு கிறிஸ்துவுக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
So now the light is not in some written verse.
ஆகவே இப்பொழுது அந்த வெளிச்சம், அந்த ஒளியானது எழுதப்பட்ட வார்த்தைகளிலே இல்லை.
To get light from the written verse is very good. That is a good Old Testament standard.
எழுதப்பட்ட வார்த்தைகளை வாசித்து வெளிச்சம் பெறுவது நல்ல தரம் தான். ஆனால் அது பழைய ஏற்பாட்டின் தரம்.
And that is much better than people in the world who have got no light.
இந்த உலகத்தாரை பாருங்கள், அவளுக்கு வெளிச்சமே இல்லை. அதை பார்க்கலும் அது இந்த காரியம் மேன்மையானதுதான்.
But when God is offering you something better than that, why not take the better thing?
ஆனால் இதை காட்டிலும் மேன்மையான ஒன்றை தேவனே உங்களுக்கு கொடுக்க விரும்பும் பொழுது ஏன் அதை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்?
There is a proverb in English, I don't know whether you have it in Tamil. It says, the good is the enemy of the best.
நல்லவைகள் தான் மேன்மையானவைகளுக்கு எதிரி என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது.
Did you understand that?
புரிஞ்சதா உங்களுக்கு? நல்லது, மிகவும் நல்லது, மேன்மையானது.
The good is the enemy of the best.
நல்லது என்று எண்ணுகிற காரியங்கள் மேன்மையானவைகளுக்கு எதிரியாக இருக்கிறது.
That meaning that if you are satisfied with the good, you miss the best.
அந்த பொருள் என்னவென்றால், நீங்கள் நல்லது என்கிற காரியங்களிலேயே நீங்கள் திருப்திப்பட்டு விட்டால் மேன்மையான காரியங்களை இழந்து விடுவீர்கள்.
So the good becomes the enemy of the best.
ஆகவே நல்ல காரியங்கள் மேன்மையான காரியங்களுக்கு எதிரியாக மாறிவிடுகிறது.
And I really believe that is the condition of many believers.
அநேக விசுவாசிகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது என்று உண்மையாலுமே நான் நம்புகிறேன்.
They have got something good when they could have got the best.
அவர்கள் மேன்மையானதை பெற்றிருந்திருக்க முடியும், ஆனால் நன்மையானதை பெற்றபடினாலே திருப்தி அடைந்து விட்டார்கள்.
And they are satisfied with 60% when they could have got 100%.
100% பெற்றிருந்திருக்க முடியும், 60% போதும் என்று சொல்லி அதிலேயே அவர் திருப்திப்பட்டு விட்டார்கள்.
Many believers are missing God's best because they are satisfied with something good.
நன்மையான காரியங்களிலே திருப்திப்பட்டபடினாலே அநேக விசுவாசிகள் மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ளாமல் எழுந்திருக்கிறார்கள்.
I'll give you an example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
To have our sins forgiven, that is a good thing.
நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பது நன்மையான காரியம்.
But to have your sins forgiven and to get victory over that sin is the best thing.
ஆனால் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அந்த பாவங்களின் மேல் மேற்கொள்வது என்பது, வெற்றி பெறுவது என்பது மேன்மையான காரியம்.
If I am forgiven for my anger, that is good.
என்னுடைய கோபத்திலிருந்து எனக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது என்று சொன்னால் நன்மையானது.
But if I am forgiven and I get victory over my anger also, that is the best.
என்னுடைய கோபம் மன்னிக்கப்பட்டு அந்த கோபத்தை நான் மேற்கொண்டு விட்டேன் என்று சொன்னால் அது மேன்மையான காரியம்.
But if I don't know that best thing is offered to me,
எனக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த மேன்மையான காரியத்தை நான் அறியாதிருந்தால்
then I am satisfied with the good. My sins are forgiven.
நான் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிற அந்த நன்மையான காரியத்திலேயே நான் திருப்தி அடைந்து விடுவேன்.
And 99% of believers are satisfied with what is good.
99% விசுவாசிகள் நன்மையான காரியங்களிலேயே திருப்திப்பட்டு விடுகிறார்கள்.
Everywhere I go in the world, I see this.
எங்கெல்லாம் நான் இந்த உலகத்திலே போகிறேனோ அங்கெல்லாம் இந்த காரியத்தை தான் நான் பார்க்கிறேன்.
People have got something good from God and they're happy.
தேவனிடத்திலிருந்து சில நன்மையான காரியங்களை பெற்று விட்டார்கள், ஆகவே அதிலே சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
And the devil says, you got something good from God.
பிசாசு என்ன சொல்லுகிறான்? நீ தேவனிடத்திலிருந்து நன்மையான ஒன்றை பெற்றுக்கொண்டாய் அல்லவா, சந்தோஷமா இருக்கிறாயா?
Are you happy? Oh, I'm happy.
நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
And they sing songs like, my sins are all forgiven, I'm on my way to heaven.
பாடல்களை பாடுகிறார்கள். என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நான் மோட்ச பிரயாணத்திலே போய்க் கொண்டிருக்கிறேன்.
That's good.
நல்லதுதான்.
But better than that is if I can overcome sin
அதை காட்டிலும் நன்மையான காரியம் என்னவென்றால் அந்த பாவத்தை மேற்கொள்ளுவது.
and then I'll go to heaven.
அப்பொழுது நான் பரலோகத்துக்கு போவேன்.
So here is something better.
ஆகவே இங்கே மேன்மையான காரியம் ஒன்று இருக்கிறது.
Is there something better than the written word of God?
எழுதப்பட்ட தேவ வார்த்தைகளை காட்டிலும் மேன்மையான ஒன்று இருக்கிறதா?
Yes, that is the living word of God.
ஆம், அதுதான் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை.
And that is in John chapter 1, it says, the Word, John chapter 1 verse 14, the Word, which is Jesus Christ, became flesh.
அந்த வார்த்தை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சமானது என்று வாசிக்கிறோம்.
Why is Jesus called the Word?
ஏன் இயேசுவை வார்த்தை என்று அழைக்கிறோம்?
In verse 1 also, he's called the Word.
ஒன்றாம் வசனத்திலேயும் ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று சொல்லி இயேசுவை வார்த்தை என்று கூறுகிறது.
See, supposing I stand here and I think some wonderful thoughts,
நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன், நான் சில அற்புதமான எண்ணங்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
and I don't open my mouth.
ஆனால் வாயை நான் திறப்பதிலே வந்து நின்று கொண்டு போய்விடுகிறேன்.
And I stand here for half an hour and think one fantastic sermon in my mind.
நான் இங்கே அரை மணி நேரம் வாயை பொத்தி நின்று கொண்டு அருமையான பிரசங்கத்தை என்னுடைய சிந்தையிலே எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
Will you get any benefit, blessing from that?
அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஆசீர்வாதம் கிடைக்குமா?
No.
இல்லை.
I have to convert my thoughts into words.
என்னுடைய எண்ணங்களை நான் வார்த்தைகளாக மாற்ற வேண்டும்.
Then those invisible thoughts become something you can get and you get benefit from it.
அப்பொழுது அந்த காணக்கூடாத அந்த சிந்தனைகள் இப்பொழுது கேட்கக்கூடியதான வார்த்தைகளாக வருகிறது. அதிலிருந்து நீங்கள் நன்மை பெற முடியும்.
And that's why Jesus is called the Word.
ஆகவே தான் இயேசு வார்த்தை என்று அழைக்கப்படுகிறார்.
God is invisible.
தேவன் காணக்கூடாதவராக இருக்கிறார்.
He's so good, but we cannot see it.
அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார், ஆனால் நம்மால் பார்க்க முடியவில்லை.
He's so pure, so loving, so humble, but we don't know it.
அவர் தாழ்மை நிறைந்தவராய், பரிசுத்தம் நிறைந்தவராய், நல்லவர், அன்புள்ளவராய் இருக்கிறார், நாம் பார்க்க முடியவில்லை.
But when he came as Jesus, it was like that thought becoming a word.
இயேசுவாக அவர் வந்தபொழுது அந்த எண்ணமானது வார்த்தையாய் மாறினது போல வருகிறார்.
That's why he's called the Word.
ஆகவே தான் அவரை வார்த்தை என்று அழைக்கிறோம்.
God's Word.
தேவனுடைய வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை அல்ல, ஆனால் மாம்சமாகவே வந்தார்.
Not written in the flesh. That was the new way of God in the new covenant.
புது உடன்படிக்கையிலே இதுதான் தேவனுடைய புதிய வழிகள்.
What was the old way?
பழைய வழிகள் என்றால் என்ன?
Written word or spoken word?
எழுதப்பட்ட வார்த்தை அல்லது பேசப்பட்ட வார்த்தை.
Mostly spoken, because those days they did not have much writing.
அந்த நாட்களிலே அதிகமாக அச்சுக்கள் எல்லாம் இல்லாதபடினாலே அதிகமாய் பேசப்பட்ட வார்த்தைகள் தான் அவர்களுக்கு இருந்தது.
No, they didn't have paper and printing and all in those days.
அந்த நாட்களிலே அவர்களுக்கு பேப்பரோ அச்சுகளோ பிரிண்ட்டுகளோ எல்லாம் இல்லை.
So it was mostly spoken word.
ஆகவே அதிகப்படியாக ஒருவர் பேசுவார், மற்றவர்கள் கேட்பார்கள்.
Moses spoke, and Jeremiah spoke, Isaiah spoke.
மோசே பேசினார், எரேமியா பேசினார், ஏசாயா பேசினார்.
That word gave them light.
அந்த வார்த்தை அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது.
That's good.
அது நல்லதுதான்.
Now here in the conference,
இந்த கான்ஃபரன்ஸிலே
I speak and you get some light.
நான் பேசுகிறேன், உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது.
But you should not be satisfied with that.
நீங்கள் இதிலே திருப்திப்பட்டு விடக்கூடாது.
The good is the enemy of the best.
நன்மையானதுதான் மேன்மையானவைகளுக்கு எதிரி.
That is a good thing that you got some light from what I said.
நான் பேசின காரியங்களிலிருந்து உங்களுக்கு வெளிச்சம் கிடைத்தது என்பது நன்மையான காரியம்தான்.
But that word must become flesh.
ஆனால் நீங்கள் கேட்ட அந்த வார்த்தையானது மாம்சமாய் மாற வேண்டும்.
Just like in Jesus' case.
இயேசு கிறிஸ்துவினுடைய காரியத்தில் போல
It says the Word became flesh.
இந்த வார்த்தை மாம்சமானது.
So God's will is that when He first sent Jesus into the world,
ஆகவே தேவ சித்தம் என்ன? அவர் முதலாவது இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பின பொழுது
He sent him and said, you are the light of the world.
நீரே உலகத்து ஒளியாய் இருக்கிறீர் என்று அனுப்பினார்.
What is the light?
அந்த ஒளி என்றால் என்ன?
Not some doctrines or words, but a life.
ஏதோ உபதேசங்கள், வார்த்தைகள் அல்ல, ஆனால் ஒரு ஜீவன், ஒரு வாழ்வு.
Verse 4, in him was life, and the life was the light of men.
4ஆம் வசனம், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
See, I think of it like this.
நான் இப்படி எண்ணி பார்க்கிறேன்.
For 90% of Jesus' life on earth, he hardly preached anything.
இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே 90% நாட்கள் அவர் ஒன்றுமே பிரசங்கிக்கவில்லை.
For 30 years, he used to go and sit in the synagogue,
30 ஆண்டுகளாக அவர் போய் தேவாலயத்தில் உட்காருவார், ஒன்றும் சொல்லுவதில்லை.
never said anything. He knew 100 times more than all those boring Pharisees.
அங்கே போரடிக்கக்கூடிய பரிசேயர்களை காட்டிலும் இவர் 100 மடங்கு அதிகமாக வார்த்தையை அறிந்திருந்தார்.
But he sat there.
ஆனால் அங்கே உட்கார்ந்திருந்தார்.
You know, some of you, when you have to suffer to listen to some boring brother speaking,
சில சமயத்திலே போரடிக்கக்கூடிய சகோதரர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது.
you meditate on Jesus sitting in the synagogue when he was 20, 25 years old, listening to these boring Pharisees for so long.
அப்படி கஷ்டப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? போரடிக்கக்கூடிய பரிசேயர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இயேசு 25 வயதாக இருக்கும்பொழுது உட்கார்ந்து கொண்டிருந்தாரே, அவரை நீங்கள் தியானித்துக் கொண்டிருங்கள்.
I used to think, how did Jesus sit in the synagogue?
நான் அடிக்கடி எண்ணி பார்ப்பேன், இயேசு எப்படி அந்த தேவாலயத்தை போய் உட்கார்ந்திருந்தார்?
He sits there, and this fellow is going on saying some rubbish from the front
அவர் அங்கே உட்கார்ந்து கொண்டு அங்கே மேடையில் இருந்து கொண்டு ஏதோ தேவையில்லாத காரியங்கள்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார், குப்பை போன்ற காரியங்கள்.
and saying this, saying that. He has no revelation from God. He's just speaking, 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 speaking.
தேவனிடத்திலிருந்து எந்த வெளிப்பாடும் இல்லை, ஆனால் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
And Jesus sits there.
அங்கே இயேசு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
Hey, God has not told me to open my mouth.
என்னுடைய வாயை திறக்க வேண்டாம் என்று தேவன் சொல்லியிருக்கிறார்.
I'll sit here.
நான் இங்கே உட்கார்ந்து கொண்டிருப்பேன்.
And I don't think he was listening to what that fellow was speaking.
அங்கே பேசக்கூடிய அந்த மனிதனுடைய வார்த்தைகள் எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார் என்று நான் நம்பவில்லை.
<laughs> He was meditating on his Father.
அவர் தன்னுடைய பிதாவானவரை தியானித்துக் கொண்டிருந்திருப்பார்.
That's what I do. When I listen to one boring person, I switch off and I listen to what God is trying to say.
யாராவது பேசுகிறது போரடித்தால் நான் என்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேவனை தியானிக்க போய்விடுவேன்.
I said, God, you can speak to me.
ஆண்டவரே,
Let this man keep on saying something, but you can speak to me while I'm sitting here.
ஆண்டவரே, இவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டிருக்கட்டும், ஆனால் நீர் என்னோடு கூட பேசும் ஆண்டவர் என்று கேட்பேன்.
I remember once in Bangalore, we used to let everybody speak even 4 or 5 minutes.
ஒரு முறை பெங்களூரிலே ஒவ்வொருவரையும் 4-5 நிமிடங்கள் பேச அனுமதி கொடுப்போம்.
So one new person came.
ஒரு புது நபர் ஒருவர் வந்தார்.
He thought, this is a good church, I can get up and speak because no church you're allowed to speak, no?
வேறு எந்த சபையிலும் என்னை பேச அனுமதிக்க மாட்டார்கள், இது நல்ல சபை, என்னை பேச அனுமதிக்கிறார்கள் என்று சொல்லி அவரும் எழுந்து வந்தார்.
So he got up <laughs> and he was boring.
அவர் பேசும்போது போர் அடித்தது.
So I said, Lord, you got to give me some blessing here.
நான் சொன்னேன், ஆண்டவரே, நீர் ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை இங்கே கொடும் ஆண்டவரே.
So he said, let us turn to some, I don't remember, 2 Peter or something.
நாம் 2 பேதுருவோ ஏதோ ஒரு புத்தகத்துக்கு திருப்போம் என்று சொன்னார்.
So I turned there.
நான் திருப்பினேன்.
There was nothing in what he was saying.
அவர் சொல்லுவதிலே ஒன்றுமே நான் பெற்றுக்கொள்ளவில்லை.
But from the opposite side of the page, God gave me a revelation.
ஆனால் அந்த பக்கத்திற்கு நேர் மாறான உள்ள பக்கத்திலே தேவனுக்கு வெளிப்பாட்டை கொடுத்தார்.
I said, this is amazing.
எவ்வளவு வியப்பாக இருக்கிறது.
See, because my heart was right,
என்னுடைய இருதயம் செம்மையாக இருந்தபடினாலே
even though he was turning to chapter 3, God gave me a revelation from chapter 1.
அவர் 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னார். நான் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டேன்.
So I would not have gone there if that fellow had not quoted that chapter.
ஆகவே இந்த புத்தகம் இந்த அதிகாரத்துக்கு திருப்புங்கள் என்று அவர் சொல்லியிருக்காவிட்டால் நான் அந்த 1ஆம் அதிகாரத்துக்கு திருப்பி இருந்திருக்க மாட்டேன்.
So I decided that Is sovereign.
ஆகவே தேவன் சர்வத்தையும் ஆளுகிறவர் என்பதை தீர்மானித்தேன்.
I can get a blessing everywhere I go.
நான் எங்கெங்கெல்லாம் போகிறேனோ அங்கெங்கெல்லாம் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
And that is how Jesus must have sat in the synagogue, and he must have been blessed, even though he got nothing from what the Pharisees said.
இப்படித்தான் அந்த தேவாலயத்தில் இயேசு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்து பேசக்கூடிய காரணம் ஒன்றும் கிடைக்காவிட்டாலும் இவர் தேவனை தியானித்த ஆசீர்வாதத்தை பெற்றிருந்திருப்பார்.
And 30 years he never preached.
30 ஆண்டுகளாக அவர் பிரசங்கிக்கவே இல்லை.
But his life was a light.
ஆனால் அவருடைய ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது.
And everybody in Nazareth would have seen that light.
நாசரேத்தூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இயேசுடைய வாழ்க்கையை பார்த்திருந்திருப்பார்கள்.
Isn't that a message to us?
இது நமக்கு ஒரு செய்தியா இருக்கிறதா?